Hi friends, it's your aariwingsworld. So இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஒரு பிரைடல் ப்ளவுஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு, அதாவது பிரைடல் ப்ளவுஸில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு சிம்பிள் ப்ளவுஸ், அதுக்கப்புறம் கிராண்ட் ப்ளவுஸ் கேட்டிருந்தாங்க. ஸோ ஃபஸ்ட் ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் ஒரு கிராண்ட் லுக் கொடுக்குற மாதிரி ஒரு பார்டர் கிரியேட் பண்ணி நம்ம டிசைன் வந்து பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எப்படி பண்ணியிருக்கோங்க. ஸோ பாருங்கள், இதுதான் வந்து அந்த ஃபஸ்ட்டு ப்ளவுஸு. ஸோ எவ்வளோ கம்மியான பட்ஜெட்டில் எப்படி நம்ம கிராண்ட் லுக் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு டிசைன் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஆக்சுவலி கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னனால நம்ம வந்து க்ரியேட்டிவாக வந்து we cutting போட்டு ஸோ சேம் பார்டர் ஒர்க்லேயே வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இதில் வந்து பாருங்கள் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஜரியில் டபுள் லைன் கொடுத்துருக்கேன். First line sugar bead, then second line 4 number and வந்து சுகர் பீட் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செயின் ஸ்டோன் வச்சு ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மறுபடியும் சுகர் பீட் கொடுத்துருக்கேன். தென் மறுபடியும் 4 நம்பர் அண்ட் சுகர் பீட் கொடுத்துருக்கோம். நல்லா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக பார்டர் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு 4 நம்பர் பீடு வச்சு நாட் பண்ணி தனித்தனியாக வச்சு நாட் பண்ணி அதை சுற்றி சுகர் பீட் தனித்தனியாக வச்சு நம்ம வந்து ஸ்கேல் அப் டைப்பில் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கோம். தென் வந்து இது ரெண்டுக்கு இருக்கக்கூடிய கேப்பில் லெஃப்ட் சைடு வந்து வீட் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ரைட் சைடு வீட் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கோம். கீழேயும் வீட் பீட் வச்சு அண்ட் சுகர் பீட் வச்சு நாட் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி அழகாக வந்து ஸ்டிச்சிங் பண்ணதுக்கப்புறம் அங்கங்கே ஒயிட் ஸ்டோன் வச்சு சுற்றி சுகர் பீட் வச்சு பூட்டாஸ் கொடுத்துருக்கோம். ஸ்லீவுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா சேம் பார்டரை ஸ்லீவுக்கு ஸ்ட்ரைட்டாக கொடுக்காம இந்த மாதிரி வி கட்டிங்கில் நம்ம வந்து கொடுத்துருக்கோம். அப்போ தான் பார்க்க நம்ம டிசைன் அழகாக இருக்கும் அப்படிங்கிறனால. ஸோ சேம் பார்டர் இந்த இவ்வளோ அளவுக்கு நல்லா கெட்டியான பார்டர் கொடுத்ததுக்கப்புறம் அதுக்கு மேலே ஸ்டோன் வச்சு சுற்றி சுகர் பீட் கொடுத்துட்டு பீடை நம்ம சன்ஃப்ளவர் மாதிரி தனித்தனியாக வச்சு நம்ம வந்து நாட் பண்ணியிருக்கோம். பூட்டாஸ் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன், பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ எதுக்காக அப்படின்னா நமக்கு கம்மியான பட்ஜெட்டில் ப்ளவுஸ் நல்லா கிராண்டாக நிறைஞ்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறனால இந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ப்ளவுஸ் டிசைன்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஆரி விங்ஸ்பேர் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ சிம்பிள் பட்ஜெட்டில் உங்களுக்கு பெஸ்ட்டாக நாங்கள் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி டேரக்ட் அண்ட் ஆன்லைன் கிளாஸஸும் இருக்குது. ஸோ நீங்கள் கிளாஸஸ் கற்றுக்கனாலும் என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிசைன் எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் அண்ட் நிறைய டிசைன்ஸ் நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye, have a nice day.